கடைசியில கேஜ்ரிவால் பேர் அப்படி ரிப்பேர் ஆயிடுச்சு. ஊழலை ஒழிப்போம் என்று சொல்லி வந்துட்டு ஊழல்லே மூழ்கி போயிட்டார். அதுல இருந்து எப்படி வெளியில வரப்போறார் தெரியல. அவர் அமைச்சர்கள், அவரோட துணை முதல்வர் எல்லாருமே ஜெயிலுக்கு போக முடியாத நிலைமை வந்து, ஏன்னா மணி ட்ரையல் வந்துருச்சு. கேசிஆர் மகள் கவிதா வந்து இதுல இன்வால்வ்டா இருந்தாங்கன்னு வந்துருச்சு. அவங்க தான் அந்த டிஸ்டிலரிஸ் எல்லாம் ஆந்திரால இருக்காங்க, லிக்கர் மேனுபேக்சரர்ஸ். முன்னாள் முதல்வர் பூபேஷ் பாகேல் அவர் மகன் இதுல இன்வால்வ்டு. எங்கேயோ சொல்லப்படுகிறது. ஏன் கேஜ்ரிவால் இப்படி மாட்டின்டாரு? இந்த ரன்யா ராவ் மேட்டர் இவ்வளவு பெருசா போறது பாருங்க. இப்ப தமிழ்நாட்டிலேயே அந்த மாதிரி வருமானா இது போக போக தெரிய போறது. தமிழ்நாட்டுல நம்ம போராடிய கட்சிகள் வந்து போறாங்க, ஆட்சி மாறிக்கொண்டே போகுது, ஆனா பெரிய மாற்றம் கிடையாது. உண்மை இதுதானேங்க. என்ன தமிழ்நாட்டுல என்ன மாற்றம் வருது சொல்லுங்க. சரி, பிஜேபி தனியா நிக்க முடியலன்னா அப்ப dmk ஏன் அலையன்ஸ் வச்சுக்கிறாங்க? அவங்க ஏன் கூட்டணிக்கு போறாங்க? அவங்க இவ்வளவு நல்ல ஸ்ட்ரென்த் இருந்தா ஏன் அலையன்ஸ் வேணும் அவங்களுக்கு?
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் Sekar Iyer அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய். வணக்கம்.
மத்திய பாஜகவானது தெலுங்கானாவில் பிஆர்எஸ் மற்றும் டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சிகளை மதுபான கொள்கை ஊழல் அதை கையில் எடுத்து தான் இந்த இரண்டு ஆட்சிகளையும் அங்கே வந்து அதற்கு எதிராக பிஜேபி ஆனது வென்றது. இப்போ தமிழகத்தில் இந்த மதுபான கொள்கை ஊழலை தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து பெரிய ஆயுதமாக கையில் எடுத்து இருக்கிறார். 2026 தேர்தலில் டெல்லியில் நடந்தது தமிழகத்தில் நடக்குமா? நீங்கள் எப்படி ஜி பார்க்குறீங்க? திமுக ஆட்சிக்கு இந்த மதுபான ஊழலானது எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்த போகும்னு நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லைங்க, கட்டாயமாக இப்போ டெல்லியில என்ன நடந்தது எல்லாருக்கும் தெரியும். டெல்லியில சாராய பாலிசியை மாத்திட்டு அந்த பாலிசி மாத்துறதுக்காக வசூல் பண்ணி, அது பிறகு அது ஆப்ஜெக்ஷன் வந்த உடனே அதை நிப்பாட்டிட்டு திருப்பி பழைய பாலிசிக்கு போய் திருப்பி வசூல் பண்ணி, இந்த மாதிரி ஒரு குழப்பத்தில் ஏற்பட்டதுல பணம் வேற கை மாறி கடைசியில கேஜ்ரிவால் பேர் அப்படி ரிப்பேர் ஆயிடுச்சு. ஊழலை ஒழிப்போம் என்று சொல்லி வந்துட்டு ஊழல்லே மூழ்கி போயிட்டார். அதுல இருந்து எப்படி வெளியில வரப்போறார் தெரியல. அவர் அமைச்சர்கள், அவரோட துணை முதல்வர் எல்லாருமே ஜெயிலுக்கு போக முடியாத நிலைமை வந்து, ஏன்னா மணி ட்ரையல் வந்துருச்சு. சுப்ரீம் கோர்ட்ல கூட பெயில் உடனடியாக கொடுக்கவே இல்லை, ஹைகோர்ட்லயும் மறுத்தாங்க. அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட் போய் ரொம்ப இது பண்ணி அந்த மேட்டர் பாருங்க. அதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கணும்னா, இது வந்து பிஜேபி போட்ட ஒரு சதி இல்லை. இங்க பாருங்க, கேசிஆர் மகள் கவிதா வந்து இதுல இன்வால்வ்டா இருந்தாங்கன்னு வந்துருச்சு. அவங்க தான் அந்த டிஸ்டிலரிஸ் எல்லாம் ஆந்திரால இருக்காங்க, லிக்கர் மேனுபேக்சரர்ஸ். இப்ப அதே மாதிரி சத்தீஸ்கர்ல நடக்கிறது, பூபேஷ் பாகேல் அங்க இப்ப ஒண்ணு சட்டசபை தேர்தல் இல்லையே, சட்டசபை தேர்தல் 23லயே ஆயிடுச்சு. ஆனா அதுக்கு பிறகு பாருங்க என்னெல்லாம் வருது, என்ன மேட்டர்லாம் வெளில வருது பாருங்க.
அதுல இவ்வளவு பண குவிப்பு, சொத்து குவிப்பு, இதெல்லாம் மேட்டர் வெளில வரும் பொழுது இப்படிதான் அரசியல் நடக்கிறது. காங்கிரஸ் முன்னாள் முதல்வர் பூபேஷ் பாகேல் அவர் மகன் இதுல இன்வால்வ்டு. என்னங்க விஜய் ஒண்ணு புரிஞ்சுக்கணும், அரசியல் நோக்கம் எந்த கட்சிக்கு இருந்தாலும் சரி, பிஜேபிக்கா இருக்கட்டும் இல்ல மத்திய அரசுக்கா எதுவா இருக்கலாம், ஆனா உங்க மடியில கனம் இருந்தாதான் ஆரம்பிக்கும். அண்ட் யாரோ ஒருத்தர் டீட்டெயில்ஸ் கொடுக்குறாங்க இல்ல, எங்கேயோ சொல்லப்படுகிறது ஏன் கெஜ்ரிவால் இப்படி மாட்டின்டாரு, அது அந்த இடத்துல புகார் கொடுத்தது யாரு? முதல்ல காங்கிரஸ். காங்கிரஸ் தான் அரவிந்த் கெஜ்ரிவாலை எதிர்த்து ஆளுநரிடம் சென்று இந்த மாதிரி ஊழல் நடந்திருக்கு இந்த பாலிசியில, எக்ஸைஸ் பாலிசியில. அதுக்கு பிறகுதான் பாருங்க சிபிஐக்கு போச்சு. சிபிஐ உடனே பணம் ட்ரையல் வந்த உடனே இடி கூப்பிட்டுட்டாங்க. இப்ப இந்த மேட்டர்ல பாருங்க, இப்ப ரொம்ப பெருசா போகுது. ஆனா எங்கெல்லாம் எதிர்கட்சிகள் அரசு இருக்கிறதோ, இப்ப கர்நாடகால பாருங்க தங்க கடத்தல், இந்த ரன்யா ராவ் மேட்டர் எவ்வளவு பெருசா போறது பாருங்க. ஒரு ஆர்கனைஸ்ட ஒரு தங்க கடத்தல், அதுல என்ன சொல்லப்படுகிறது, 2-3 அமைச்சர்கள், சித்தராமையா அமைச்சரவையில் இருக்கும் அமைச்சர்கள் 2 பேர் பேர் சொல்லப்படுகிறது. அண்ட் அவங்க கான்டாக்ட் லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா ரன்யா ராவ் கான்டாக்ட் லிஸ்ட்ல அவங்க நடிகை கான்டாக்ட் லிஸ்ட்ல காங்கிரஸ் தலைவர்கள் பேர் இருக்கிறது. அண்ட் இவங்க உடனே அரெஸ்ட் ஆன உடனே சில காங்கிரஸ் தலைவர்களுக்கு தான் போன் பண்ணியிருக்காங்க, அமைச்சர்களுக்கு. இந்த மேட்டர் எல்லாம் வெளில வருது இப்போ. ஸோ எங்க வந்து இப்போ நீங்க கேட்ட கேள்விக்கு இப்ப தமிழ்நாட்டிலேயே அந்த மாதிரி வருமானா இது போக போக தெரிய போறது. ஆனா தமிழ்நாட்டுல எல்லாரும் நம்புவது என்ன, கட்டாயமாக டாஸ்மாக்ல உச்சக்கட்ட ஊழல் இருக்கிறது. அந்த ஊழல் அரசியல் ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சிக்கும் ஒரு குறிப்பிட்ட அரசியல் தலைவர்களுக்கும் பங்கு இருக்கிறது. ஏன்னா பங்கு இல்லாம இது நடக்காது. தமிழ்நாடுக்கு அரசுக்கு சேர வேண்டிய ரெவென்யூ வராம போகுது, அது டைவர்ட் ஆகுது. இப்போ ஆபீஷியல்ஸ் தான், அதிகாரிகளை பத்தி தான் பேசப்படுகிறது. ஆனா அதிகாரிகள் தானே இந்த மாதிரி பண்ண முடியுமா? அதுக்கு பின்னணியில யார், முன்னணியில் யார், இந்த விஷயங்கள்லாம் பாருங்க போக போக வரப்போகுது. இதெல்லாம் வந்ததுன்னா எனக்கு தோணுது dmk தலைமைக்கு இது சரியான தலைவலி ஆரம்பம்.
2026 தமிழகத்தில் பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி தான் இங்கே ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை பேசி வருகிறார். அதே சமயத்தில் திமுக அமைச்சர் ரகுபதி சொல்கிறார், இங்கே தமிழகத்தில் பாஜக காலூன்ற முடியாது, பாஜக மற்ற கட்சிகளோடு சேர்ந்ததுனால தான் இங்கே ஓட்டு வாங்கிக்கிட்டு இருக்கு, இல்லைன்னா நோட்டை கூட தான் இது போட்டி போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. தமிழகத்தில் பாஜகவோட வளர்ச்சி எப்படி இருக்கு? தேசிய பாஜக தமிழகத்தில் பாஜகவை எப்படி பார்த்துட்டு இருக்காங்க? 2026 தேர்தலில் தமிழகத்தில் பாஜகவோட எந்த கட்சியெல்லாம் கூட்டணி வைக்க போகிறது? இதை பற்றியான உங்களுக்கு டெல்லியில் வரக்கூடிய செய்திகள் என்ன ஜி?
இல்லைங்க, டெல்லியில பாருங்க, பிஜேபி தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும், அதாவது நான் சொல்லுவது பிஜேபி தலைமை அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டுல நம்ம போராடி ஆகணும். அந்த போராட்டம் வந்து ஒரு தேர்தலுக்காகவோ ஒரு ரெண்டு தேர்தலுக்காகவோ கிடையாது. பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பே இதை ஆரம்பிச்சாங்க. என்ன, நம்ம பிஜேபியோட கொள்கைகளை எடுத்து சொல்லணும் தமிழ் மக்களுக்கு. நமக்கு எதிர்த்து இவ்வளவு பிரச்சாரம் நடக்கிறது, ஏதோ பிஜேபி பெரிய பூதம் மாதிரியும் தமிழ்நாடுக்கு ஒரு இழிவை ஏற்படுறதுக்காக வந்திருக்கிற ஒரு கட்சியாகவும் நினைச்சிட்டு பேசுறாங்க. நம்ம ஏதோ நம்ம தான் மதவெறி கலப்புற மாதிரி பேசுறாங்க. தேச பக்தி எதை, தேசத்துக்காக பற்று எப்படி வைப்பது, தேசத்துக்காக எப்படி உழைப்பது, நேஷன் ஃபர்ஸ்ட், இது ஒரு பொலிட்டிக்கல் ஐடியாலஜி. இது அவங்க பாருங்க, என்ன ஆனாலும் இதை நம்ம இது பண்ணணும். ஒற்றுமை தேவை, பாரதம் வளரணும், ஒற்றுமை வேணும், நல்லாட்சி வேணும், ஊழல் கூடாது. இந்த மாதிரி சில கான்செப்டை வச்சு அவங்க அவங்களோட பிஜேபியோட ஐடியாலஜி. இதுதான் அடிப்படை ஐடியாலஜி. இதுதான் பிரதமர் எடுத்து எடுத்து சொல்றாங்க. நல்லாட்சி கொடுப்போம், நல்லாட்சி செய்வோம், மக்களுக்கு நல்லது பண்ணுவோம், நல்ல பெரிய பெரிய விஷயங்கள் நம்ம பண்ணணும், ஏழ்மையை ஒழிக்கிறது. பாருங்க, இந்த அடுத்த 10 ஆண்டு காலத்துல பாருங்க எத்தனை சாதனை, எத்தனை விஷயங்களை புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க. இது அவங்களோட மெயின் ஐடியாலஜி. ஸோ தமிழ்நாடு பொறுத்து மட்டும் போராட வேண்டிய நிலைமை இன்று இருக்கிறது. ஆனா இதே நிலைமை தொடருமா? என்னைக்கே ஒரு நாளைக்கு தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள மாட்டார்களா? இந்த dmk போல கட்சிகள் எப்படி செயல்படுகின்றன, எப்படி ஊழலில் முழுகி கிடக்கின்றன, அதனால அவர்கள் வாழ்க்கையில் ஏன் பெரிய மாற்றம் ஏற்படுவதில்லை? கட்சிகள் வந்து போறாங்க, ஆட்சி மாறிக்கொண்டே போகுது, ஆனா பெரிய மாற்றம் கிடையாது. ஏதோ எலெக்ஷன் டயத்துல ஏதோ யாரோ ஏதோ கொடுத்துட்டு போறாங்க, இவங்க போய் ஓட்டு போட்டு வராங்க. இந்த நிலைமையில தானே நடக்குது. இதுதானே என்ன சொல்வது, ரொம்ப புரூட்டல் ட்ருத். உண்மை இதுதானேங்க. என்ன தமிழ்நாட்டுல என்ன மாற்றம் வருது சொல்லுங்க. சோ அப்படி இருக்கும் பொழுது பிஜேபிக்கு தமிழ்நாட்டுல தனியான போராடணும்னு தெரியும் உங்களுக்கு. சரி, பிஜேபி தனியா நிற்க முடியலன்னா அப்ப dmk ஏன் அலையன்ஸ் வச்சுக்கிறாங்க? அவங்க ஏன் கூட்டணிக்கு போறாங்க? அவங்க இவ்வளவு நல்ல ஸ்ட்ரென்த் இருந்ததுன்னா ஏன் அலையன்ஸ் வேணும் அவங்களுக்கு? அதை பத்தி dmk அமைச்சர்கள் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இவ்வளவு நாள் ஊறிட்டு போன கட்சிக்கு அலையன்ஸ் வேண்டியிருக்கு. 67ல ஜெயிச்ச பிறகு இப்போ பாருங்க, அலையன்ஸ் இல்லாம அலையன்ஸுக்காக என்ன வேணா செய்ய தயார். இப்ப அலையன்ஸ் பார்ட்னர்ஸ் தான் யோசிக்கிறாங்க, ரொம்ப ஊழல் கேஸ் எல்லாம் வந்தா நம்ம எப்படி இவங்களோட கூட்டணி வச்சுக்கிறது? சோ இப்படி இருக்கும் பொழுது பிஜேபி எதிர்த்து, சரி இன்னைக்கு பிஜேபிக்கு ஒண்ணும் இல்லாம இருக்கலாம், ஆனா ஒண்ணு இன்று போய் நாளை வரும். சோ எது போராட வேண்டுங்கிறது தான் பாருங்க, அண்ணாமலை அதான் பண்றாரு. bjp tamilnadu தலைவர்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஹோப் இருக்கு ஃபியூச்சருக்கு, இந்த நிலைமை தொடராது. சரி, பார்லிமெண்ட் தேர்தலில் நம்ம ரொம்ப தீவிரமா போட்டியிட்டோம், உழைச்சு போட்டியிட்டோம், கேடர்ஸ் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க.
ஆனா ஒண்ணுங்க, முன்ன இருந்த நிலைமைக்கு dmk இல்ல. பெரிய எதிர்கட்சி ஒரு பெரிய காம்பினேஷன் தெரியாட்டி கூட பாருங்க, ஒரு dmk தலைமைக்கு இன்னைக்கு ஒரு சேலஞ்ச் வந்துருச்சா இல்லையா? வேற விதமா வருது அது. ஒரு பக்கம் ஆக்டர் விஜயோட தமிழ் வெற்றி கட்சி, ஒரு பக்கம் அதிமுக, இவங்க ஒன்னா சேர்ந்துருவாங்களோ, இந்த எதிர்கட்சிகளோட ஓட்டு பிளவு ஏற்படுமா? பல கேள்விகள் வந்து கொண்டே இருக்கிறது. ஸோ பிஜேபி தனியாக போராட வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதுக்கு அவங்க தயாராகவும் இருக்கிறாங்க. கூட்டணி வந்தா நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்றாங்க. ஏன்னா கூட்டணி வந்ததுன்னா இந்த பிளவு இருக்காது, அதுதான் அவங்க யோசிக்கிறாங்க.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
வணக்கம், நன்றி.